வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸ்ல ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். இரு கோளங்களின் ஆரங்களின் விகிதம் நாலு is to ஏழு எனில் கன அளவுகளின் விகிதம் காண்க. அப்ப இரண்டு கோளங்கள் கொடுத்துருக்காங்க, அதனுடைய ஆரங்கள் அப்படிங்கிறது வெவ்வேறா இருக்கு. ஓகேங்களா? ஒரு கோளம் அப்படிங்கிறது நான்கு எக்ஸ் அப்படின்னும் இன்னொரு கோளம் கொஞ்சம் பெருசா ஏழு எக்ஸ் அப்படின்னு சொல்லியும் கொண்டு இருக்கு. ஓகேங்களா? இப்ப இதான் இந்த ரெண்டு கோளத்தினுடைய ஆரங்கள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கோளம் ஃபோர் எக்ஸ், இரண்டாவது கோளம் செவன் எக்ஸ் அப்படிங்கிற அளவுகள் கொண்டிருக்கு. இது வந்து ஆர், இதை ஸ்மால் ஆர்னு வச்சுக்கலாம், இதை கேப்ஸ் ஆர்னு வச்சுக்கலாம். அப்ப கன அளவுகளின் விகிதம் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கோளத்தினுடைய கன அளவு என்ன அப்படின்னா four by three by r cube. இங்க ஸ்மால் ஆர் இருக்கிறதுனால ஸ்மால் ஆர் கியூப். கோளங்களின் விகிதம் அப்ப ஈஸ்ட் இந்த ஃபோர் பை த்ரீ, இந்த கோளத்துக்கு என்ன வரும்? Four by three by caps r cube. ஓகேங்களா? அப்ப விகிதத்துல இருக்கு அப்படின்னா இதை வந்து பைல இருக்குன்னு தான் அர்த்தம். Four by three by caps r cube. ஓகேங்களா? Caps R cube. அப்ப அடிச்சோம்னா four by three four by three cancel ஆயிரும், பையும் பையும் கேன்சல் ஆயிரும். இங்க ஆர் is to R என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோர் ஃபோர் is to seven. விகிதத்துல இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு காமனான நம்பரால அது வந்து டிவைட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றது அர்த்தம். அப்ப ஃபோர் எக்ஸ் இது வந்து செவன் எக்ஸ். அப்ப இதை இங்க போட்டோம் அப்படின்னா four x the whole whole cube divide by seven x the whole cube. அப்ப கியூபை உள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா நாலுக்கு தனியா கியூப் போகும், எக்ஸுக்கு தனியா கியூப் போகும், டிவைட் பை செவனுக்கு தனியா கியூப் போகும், எக்ஸுக்கு தனியா கியூப் போகும். X cube x cube cancel ஆயிரும். ஃபோர் கியூபோட வேல்யூ என்னது? அறுபத்தி நாலு டிவைட் பை ஏழு கியூபோட வேல்யூ முன்னூத்தி நாற்பத்தி மூணு. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னா அறுபத்தி நாலு ஈஸ்ட் முன்னூத்தி நாற்பத்தி மூணு. விகிதம் அப்படின்னாலே டிவைட்ல இருக்குன்றதான் அர்த்தம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த ஸ்கொயர் வேல்யூ கியூப் வேல்யூ அப்படின்னா அது எல்லாமே நீங்க மனப்பாடம் பண்ணிருக்கணும். ஓகேங்களா? இது இந்த அளவியல் பொறுத்த மட்டும் ஃபார்முலா தெரிஞ்சு அப்படின்னாலே ஈஸியாக நம்ம அந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். இந்த சம் அப்படித்தான், கோளத்தினுடைய கனஅளவு நமக்கு தெரிஞ்சு அப்படின்னாலே இந்த சம்மை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். Four by three by r cube. அந்த இரண்டு கோளங்களும் வெவ்வேறு ஆரங்களை கொண்டிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். விகிதத்தில் இருக்கு, விகிதத்தை பற்றியும் கொஞ்சம் சில நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா இந்த சம்மை ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.